natrinai padal. பாலை பாலைத் துயர் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பொருள் முடித்து வந்தான் என்பது. வாயில்கள்வாய்க் கேட்ட தோழி தலைவிக்குஉரைத்தது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவி. உரை துறந்திருந்த புறவில் தணாது செங் கதிர்ச் செல்வன் தருதலின் மண் பக உலகு மிக வருந்தி உயாவுறு தலை சென்றனர் ஆயினும் நன்று செய்தனர் எனச் சொல்லின் தௌப்பவுந்தவுதல் செல்லாய். செங்கோல் வாளிகொடு வில் ஆடவர் வம்ப மாக்கள் உயிர் திறம் பெயர்த்தென வெங் கடற்று அடை முதல் படுமுடை தழீஇ ஒரு பசிக் குறு நரி குறுகல் செல்லாது. மாறு புறக் கொடுக்கும் அத்தம் ஊறு இலராகுதல் உள்ளாமாறே. தோழி மழைபெய்யாதொழிந்த பாலைநிலத்தின்கண் அந்நிலத்தின் தெய்வமாகிய ஆதித்தன் காய்தலானே; நிலம் பிளவுபட அதனால் உலகம் மிகவருந்தித் துன்புற்ற காலத்து தலைவர் பொருள்வயிற் பிரிந்து அந்நிலத்துள்ள நெறியின் கண்ணே சென்றனராயினும் அவர் பொருள்மேற் சென்றாராதலின் நல்லதொரு காரியத்தையே செய்தரென்று என்னுடைய சொற்களால் நின்னைத் தௌவித்தகாலையும் வளைந்த வில்லையுடைய ஆறலைகள்வர் செம்மையுற்ற கோல்வடிவாகிய அம்பினாலே நெறியின் கண்ணே செல்லும் ஏதிலாளரைக் கொன்று உயிரைப் போக்கினமையாலே; இறந்து கிடந்த பிணங்கள் கொடிய மலைநெறியின் மருங்கே இலைகளால் மூடப்பட்டு முடைநாற்றம் மிகுதலும் அவற்றைத் தின்ன வந்த மிக்க பசியையுடைய குறிய நரி அம் முடை நாற்றம் பொறாமையால் அவ்விடத்து நெருங்காது பின்னே மீண்டு செல்லா நிற்கும். சுரத்தின்கண் யாதுமோர் ஊறுபாடிலராய் வருதலை நினையாமையாலே நீ யான் கூறிய வார்த்தைகளினாலே தௌவடைந்தாயில்லை. அவ்வண்ணம் நீ வருந்தியிருப்பது அறிந்தனர் போலும் அவர் குறித்த இப்பருவத்து இற்றைநாளால் இங்கு வந்தனர்காண். natrinaiப் பாடல் பாலை நிலத்தின் கொடுமையை விவரிக்கிறது. சூரியனின் வெப்பத்தால் நிலம் பிளவுற்று உலகம் துன்பப்படும் காலத்தில் தலைவன் பொருள் தேடச் சென்றது நல்லதாயினும் ஆறலை கள்வர்கள் வழிப்போக்கர்களைக் கொன்று குவித்ததால் அப்பகுதி பிண நாற்றத்தால் நிரம்பியுள்ளது. பசியால் வாடும் நரிகளும் கூட அந்த நாற்றத்தை தாங்க முடியாமல் பின்வாங்குகிறது. இத்தகைய கொடிய சூழ்நிலையில் தலைவன் பாதுகாப்பாக திரும்பி வருவாரா என்று தலைவி வருந்துகிறாள். ஆனால் தலைவன் குறித்த காலத்தில் திரும்பி வந்துவிட்டதால் தலைவியின் கவலை நீங்கியது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.